திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணை.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர்
12ஆம்
12ஆம் திருமுறையில்
சேக்கிழார் பெருமான்
சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பெரிய புராணத்தில்
திருத்தொண்டர் தொகை
42 சிறுத்தொண்ட நாயனார் புராணம். இந்த சிறுத்தொண்டரை பற்றி சொல்கிறதுக்கு அவ்வளோ பெரிய விஷயங்கள் நிறைய இருக்குது.
சிறு தொண்டர்
ஏன்னா நால்வரை பற்றி சொல்லும்போது சுருக்கமாக சொல்லிடுவேன். ஏன்னா அவருடைய பாடல்கள்லாம் போடும்போது அப்பப்போ அவங்களுடைய வரலாறெல்லாம் விளக்கிறேன். இது சுருக்கிறதுக்கெல்லாம் முடியாது.
வரலாறு
இது அவ்வளோ ஒரு சுவாரஸ்யமான வரலாறு. அனைவரும் கேட்டு பயனடையக்கூடிய அற்புதமான வரலாறு.
வரலாறு
சேக்கிழார் பெருமான் பாடல் வடிவத்தில் கொடுத்துருக்காரு. 88 பாடல்களை கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம கொஞ்சமாக பாடல் பார்க்கலாம். பாடல்லாம் பாடி கொஞ்சம் பாடி தான் ஆகணும்.
எம்பெருமான் சிறு
அதுக்கப்புறம் நம்ம வரலாறில் பார்ப்போம். இது அனைவருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான். இருந்தாலும் நம்ம பாடல் வடிவத்தில் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டியது நம்மளுடைய தலையாய கடமை. தமிழனாக பிறந்திருக்கிறோம், என்ன பிரயோஜனம்? தமிழில் அழகாக எழுதி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கல. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்னை மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற இந்த எளிமையான பதிவை வந்து இதுக்கு குத்தம் குறை சொல்லி உங்கள் நேரத்தை வீணடிக்க வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் வெல்பட்டன்.
முடிஞ்ச அளவுக்கு எனக்கு துணை செய்யுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கம்.
நன்றி.
அதாவது சிறுத்தொண்ட நாயனார் புராணம் சேக்கிழார் பெருமான் அருளி செய்த ஒரு நாட்டு செயல் காமம் ஒழிய விழி பொழி செந்தி வரும் நாட்ட திருநுதலார் மகிழ்ந்து அருளும் பதிவயலில் கருநாட்ட கடைசியர் தம் களி காட்டும் காவிரி திருநாட்டு வளம் காட்டும் செங்காட்டங்குடி ஆகும்.
நாட்டு வளம் காட்டும் காட்டுக்குடியாகும்.
இந்த செங்காட்டங்குடி தான் அவருடைய ஊர். நிலவிய அத்திருப்பதியில் நெடும் சடையார் நீற்று அடைவாள் உலகில் வளர் உயிர்க்கெல்லாம் உயர்காவல் தொழில் பூண்டு மலர்புகழ் மா மாத்திரர் தம் குலம் பெருக வந்து உளார் பலர் புகழும் திருநாமம் பரஞ்சோதியார் என்பார்.
காவல்துறை மலர் மாத்திரர் தம் வந்து பலர் புகழும் திருநாமம் யோகியே என்பார்.
இந்த பரஞ்சோதியார் என்பவர் தான் சிறுதொண்ட நாயனாராக வரப்போகிறவர்.
சிறுத்தொண்டர் சிறு தொண்டராக
இவர் வந்து ஆயுள் வேத கலையும் அழகில் வடநூல் கலையும் தூய படைக்கலை தொழிலும் துறை நிரம்ப பயின்றுள்ளார்.
கலை அழகில் கலையும் தொழிலும் துறை விரும்ப பயின்றார்.
பாயும் மத குஞ்சரமும் பரியும் உகைக்கும் பண்பு மேய தொழில் விஞ்சையிலும் மேதினியில் மேலானார்.
பரியும் வகை பண்பும் தொழில் விஞ்சியிலும் மேலானார்.
இவர் வந்து எல்லா எல்லா கலையும் படிச்சிருக்கிறாரு, எல்லாத்துலேயும் சிறப்பு வாய்ந்தவர்.
குதிரையாற்ற யானையாட்டம் போர் பயிற்சி யாரும் ஜெயிக்க முடியாது.
இவர் வந்து உள்ள நிறை கலைத்துறைகள் ஒழிவு இன்றி பயின்று அவற்றால் தெள்ளி வடித்து அறிந்த பொருள் சிவன் கழலில் செறிவு என்றே கொள்ளும் உணர்வில் முன்னே கூற்று உதைத்த கழற்கு அன்பு பள்ளமடையாய் என்றும் பயின்று வரும் பண்புடையார்.
பயின்று அவற்றால் வல்ல மடையாய் என்றும் பயின்று வரும் பண்புடையார்.
ஈசன் அடியார்க்கு என்றும் இயல்பான பணி செய்தே ஆசில் புகழ் மன்னவன் அணுக்கராய் அவர்க்கு ஆக பூசல் முனை களிறு உகைத்து போர் வென்று பொறும் அரசர் தேசங்கள் பல கொண்டு தேர் வேந்தன் பால் சிறந்தார்.
இதற்கு என்றும் இயல்பான பணி செய்தே அணுக்கராய் பூசல் துணை களிறு உதை புகைத்து போர் வென்று பொருள் அரசர் தேசங்கள் பல கொண்டு தேர்வேந்தன் பால்
மன்னவர்க்கு தண்டு போய் வடபுலத்து வாதாபியை தொன் நகரம் துகள் ஆக துளை நெடுங்கை வரை உகைத்து பல்மணியும் நிதி குவையும் பகட்டு இனமும் பரித்தொகையும் இன்னன எண்ணில கவர்ந்தே இகல் அரசன் முன் கொணர்ந்தார்.
நகரம் நெடுங்கை வரை நிதி குவியும் வரி தொகை என்னென்ன என்னை கவர்ந்ததே இகழ் அரசன் முன் கொணர்ந்தார்.
இவர் அந்த ராஜாவுக்காக இந்த பரஞ்சோதியார் போருக்கு போகிறாரு.
போருக்கு போவார். போர் படை தலைவராயிடுவார்.
போருக்கு போகும்போது இவர் வந்து சிவனடியார்னு அவருக்கு தெரியாது, ராஜாவுக்கு தெரியாது. நீங்கள் போய் தான் அந்த வாதாபியை வென்னுக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு.
அப்படின்னு நரசிங்க பல்லவர்
அந்த நரசிம்ம பல்லவர் அனுப்பின போது அப்போ என்ன பண்ணுறாரு அவர், அந்த அந்த ஊர் அந்த வாதாபியில் இவங்க போய் ஒரு வாரம் ஆகுது, அந்த கோட்டையை முற்றுகையிட்டுட்டாங்க. அந்த கோட்டைக்குள்ளேருந்து ஒரு ஈ எறும்பு கூட வெளியில் வரமாட்டேன்து. எப்படி சாப்பிட்றாங்க எப்படி இருக்கிறாங்கன்றது தெரியல அவருக்கு. அந்த கோட்டையை முற்றுகையிட்டு சுற்றி சுற்றி வராரு. அப்போ வந்து விநாயகர் அங்கே உட்காந்துருக்காரு. விநாயகர் இருக்கும் பட்சத்தில் விநாயகர் வழிபாடு அப்போல்லாம் கிடையாதான். அந்த வாதாபியில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பரஞ்சோதியார் விநாயகரை பார்க்குறார்.
சொல்லு
பார்த்தபோது எனக்கு எதுவும் தெரியாது, நீ ஏதோ மனித உடம்பும் யானை தலையுமா இருக்கிற, இந்த வாதாபியை நான் ஜெயிச்சின்னு போயிட்டேன்னா உன்னை நான் விடாது வழிபாடு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறாரு.
அப்புறம் கண்டுபிடிச்சிடுறாரு, எந்த சந்தில் போகிறாங்க வராங்கன்றதை கண்டுபிடிச்சி அந்த வாதாபியை ஜெயிச்சு அங்கே இருக்கிற பொன்பொருள் எல்லாத்தையும் வாரியாந்துடுறாரு.
சுரங்க தொழில்
அப்புறம் அந்த நாட்டு அரசனையும் விட்டுறாரு.
யானையெல்லாம் ஓட்டின்னு வந்துடுறாரு.
எல்லாத்தையும் வாரிக்கின்னு வந்துட்டேன் அப்படின்ட்டு சொல்லும்போது, ஜெயிச்சுன்னு வந்து கொடுத்தியே, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு, எனக்கு எதுவும் வேணாம், இந்த வாதாபிலேருந்து இந்த விநாயகரை மட்டும் நான் எடுத்துன்னு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விநாயகரை எடுத்துன்னு வந்து கணபதீச்சரம், அதாவது அவருடைய
கணபதி கோயில் கட்டினார். கோயில் பிள்ளையாரை வச்சாரு.
ஊர் செங்காட்டங்குடி, அந்த செங்காட்டங்குடியில் கொண்டு வந்து வச்சிடுறாரு.
வச்சுட்டு பேர்
அதை ஞான சம்பந்தர் வந்து கணபதீச்சரம்னு பாடுறாரு.
பேர்
இந்த பாடலை நேரம் இருந்தால் நான் அப்புறம் பாடி காட்டுறேன், இப்போ நேரம் இல்லை. இப்படி அவர் பூஜை பண்ணிக்கிட்டு வந்து இது மாதிரிலாம் பண்ணிக்கின்னு இருந்தவர் எல்லாரும் சொல்கிறாங்க, இவர் வந்து சிவனடியார், இன்னைக்கு ஜெயிச்சின்னு வந்துட்டார்.
அமைச்சர்கள் நற்குரு புலவருடைய அமைச்சர்கள் வச்சு
ஐயோ எனக்கு தெரியாமல் போயிடுச்சே, ஒரு சிவனடியாரையா நான் போருக்கு அனுப்பிச்சேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அவர் சொல்லிடுறாரு, இது என் தொழில், இதெல்லாம் வந்து நான் எதுவும் நினைக்க முடியாது, நான் ஜெயிச்சிட்டேன், இதுக்கு மேற்பட்டு நான் சண்டைக்கு போகிறதா இல்லை, நான் வந்து எங்களுடைய சொந்த ஊருக்கு போய் அங்கே நான் ஒரு கோயில் கட்டி அங்கே நான் சிவனடியார்களுக்கெல்லாம் அன்னம் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தொண்டு செய்ய போகிறேன் அப்படின்னுட்டு இவர் கிளம்பிடுறாரு.
சிவ தொண்டு அன்னம்பாளையம்
அந்த செங்காட்டங்குடிக்கு வந்த உடனே அப்போ அந்த செங்காட்டங்குடிக்கு வந்து கோவில் கட்டி, விநாயகர் கோவில் கட்டி அவர் தொழுதுட்டு இருக்கிறாரு. அங்கே ஞானசம்பந்தர் வராரு, அவரையும் எல்லாம் பார்த்து சிறப்பு பெறுறாங்க. செங்காட்டங்குடியை நம்மளும் போய் பார்க்கணும், இவன் என்னமோ ஒரு அடியார் கூட சோறு போடாமல் சாப்பிட மாட்டானாமே, எப்படி எப்படி இவர் செய்கிறாரு பார்க்கலாம்.
அவர் தான் கடைசியாக தான் சொல்றார்.
கடை ஒரு அடியார் அன்னைக்கு ஒரு அடியாருக்காவது அன்னம் பாலிச்சுட்டு தான் அவர் சாப்பிடவே உட்காருவார். தினம் ஒரு அடியாராவது கிடைக்கணும் போட்டுருவார். அப்படி அன்னைக்கு ஒரு அடியார் கூட கிடைக்கல. கிடைக்காத பட்சத்தில் அலைஞ்சி திரிஞ்சு பார்க்குறாரு. அப்போ இவர் போய் தேடும் நேரத்தில் சிவபெருமான் சோதிக்க வந்துட்டார். அம்மா இல்லாமல் வராரு. அதுலேருந்தே தெரிஞ்சுக்குங்க அவருடைய கள்ளத்தனத்தை. நம்ம வடநாட்டு காபாலிங்க பைரவர் மாதிரி வராரு.
இது பைரவர்
எல்லாம் மண்டை ஓட்டு மாலையும் கையில் எலும்பும் அம்மா அதுவும் இதுவும் வச்சுக்கின்னு வராரு. வந்து யாரும்மா வீட்டில் அப்படின்றாரு.
புக்கு எடுமா.
அப்போ நான் வந்து அவருடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த அம்மா தாதி வேலைக்காரம்மா இருக்கிறாங்க. ஐயா நீங்கள் உள்ளே வந்து உக்காருங்க, அவர் அடியாரை தேடிக்கின்னு தான் போயிருக்கு, நாங்கள் பொம்பளை இருக்கிற வீட்டுக்குள்ளெலாம் நாங்கள் வரமாட்டோம், நான் போய் அங்கே போய் அந்த மரத்தாண்டை உக்காந்துருக்கிறேன், வந்தான்னா அங்கே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். இங்கே தான் சிறுதொண்ட நாயனார்ன்ட்டு இருக்கிறாரான்னு வந்து கேட்டு போய் அந்த அரச மரத்தாண்டை உக்காந்துடுறார்.
அவர் வந்து கேட்குறார், மடவரை முகம் நோக்கி மாதரார் தாம் இருந்த இடவகையில் தனி புகுந்தோம் என்று அருள அது கேட்டு விட அகழ்வார் போல் இருந்தார் என வெறுவி விரைந்து மனைக்கடன் உடைய திருவெண்காட்டு அந்த அம்மா வந்து
கையெழுந்த அம்மை அம்மை கடத்தலை எழுதினார்.
நம்ம சிறுதொண்ட நாயனாருடைய, அதாவது பரஞ்சோதி இருக்கார் இல்லைங்களா, அவரோட மனைவி பேர் திருவெண்காட்டு நங்கை.
திருவெண்காட்டு பேர்.
அந்த அம்மா பேர் என்னானே தெரியாது, திருவெண்காட்டு நங்கைன்னே அந்த அம்மா. அம்பலவர் அடியாரை அமுது செய்விப்பார். இன்றைக்கு எம்பெருமான் யாவரையும் கண்டிலர் தேடிப்போனார். வம்பென நீர் எழுந்தருளி வரும் திருவேடம் கண்டால் தம் பெரிய பேறு என்றே மிக மகிழ்வார்.
என்றால் பெரு என்று மிக மகிழ்வார்.
இனி தாழார் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் இன்றைக்கெல்லாம் தேடினாரு, யாருமே கிடைக்கல, ஒரு அடியார் கூட கிடைக்கல. நீங்கள் வந்தீங்க, என் கணவர் பார்த்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார், இங்கே அமருங்க நாங்கன்னா.
நீங்க வந்து
அப்போ அவர் சொல்கிறார், இப்பொழுதே வந்து அணைவார் எழுந்து அருளி இரும் என்ன ஒப்பில் மனையறம் புறப்பீர் உத்தரபதி உள்ளோம்
நான் வீட்டில் பதி பருவ சீர் திருத்தொண்ட தலை சேர்ந்தனம் யாம்
செப்பரும் சீர் சிறுத்தொண்டர் தமை காண சேர்ந்தனம் யாம் எப்பரிசும் அவர் ஒழிய இங்கு இரோம் என்று அருள்.
இங்கே
எம்மா நான் உள்ளெல்லாம் வரமாட்டேன், அவர் வந்தார்னா நான் அந்த இடத்துல இருக்கிறேன்னு சொல்லுமா, நான் அங்கே போய் உக்காந்துங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார்.
சொல்லுங்க.
இனிய மழலை கிண்கிணி கால் இரண்டும் மடியின் புடை இடுக்கி கனிவாய் மைந்தன் கை இரண்டும் கையால் பிடிக்க காதலனும் நனி நீடு உவகை உருகின்றார் என்று மகிழ்ந்து நகை செய்ய தனிமா மகனை தாதையார் கருவி கொண்டு தலையறிவார்.
ஏன் அது இல்லை?
பொருவில் பெருமை புத்திரன் மெய்த்தன்மை அளித்தான் என பொலிந்து மறு மகிழ்ச்சி எய்த அவர் மனைவியாரும் கணவனார் அருமை உயிரை எனக்கு அளித்தான் என்று மிகவும் அகம்மலர இருவர் மனமும் பேர் உவகை எய்தி அரிய வினை செய்தார்.
அரிய
அறுத்த தலையின் இறைச்சி திரு அமுதுக்கு ஆகாது என கழித்து மறைத்து நீக்க சந்தனத்தார் கையில் கொடுத்து மற்ற உறுப்பு இறைச்சி எல்லாம் கொத்தி அறுத்து எலும்பு மூளை திறந்து இட்டு கறிக்கு வேண்டும் பல காயம் அரைத்து கூட்டி கடிது அமைப்பார்.
மரத்தை நீக்க சந்தனத்தார் கையில் கொடுத்து தனித்தனியா
உம்மை போல் நீர் இட்டார் உளரோ உண்பீர் நீர் என்று செம்மை கற்பில் திருவெண்காட்டு அம்மை தம்மை களம் திருத்தி வெம்மை இறைச்சி சோறு இதனில் மீட்டு படையும் என படைத்தார். தம்மை ஊட்ட வேண்டி அவர் உண்ணப் புகழும் தடுத்து அருளி 6 திங்கள் ஒழிந்து உண்போம், உண்ணும் அளவும் தெரியாது, சோறும் நாளும் உண்பீர் முன் உண்பது என் நம்முடன் துய்ப்ப மாறின் மகவு பெற்றிரேல் மைந்தன் தன்னை அழையும் என ஈரும் முதலும் இல்லாதாருக்கு இப்போது உதவுவான் அவன் என்றார்.
என உதவுவான் அவன் என்றார். கூப்பிடுங்க போய் என்றார்.
நாம் இங்கு உண்பது அவன் வந்தால் நாடி அழையும் என நம்பர் தாம் அங்கு அருளி
தரியார் தலைவர்
செய்யதறியார் தலைவர் அமுது செய்தருள யாம் இங்கு என் செய்தால் ஆகும் என்பார். விரைவுற்று எழுந்து அருளால் பூமென் குழலார் தம்மொடும் புறம்போய் அழைக்க புகும்பொழுது வையம் நிகழும் சிறுத்தொண்டர் மைந்தா வருவாய் என அழைத்தார்.
தலைவர்
தையலாரும் தலைவர் பணி தலை நிற்பாராய் தாம் அழைப்பார்.
பணி நிற்பாராயின்
செய்ய மேனியே சீராளா வாராய் சிவனடியார் யாம் உய்யும் வகையால் உடன் உண்ண அழைக்கிறார் என்று ஓலம் இட.
திருமணியே சீராளா வாராய் வகையில் உடன் உண்ண அழைக்கின்றார் என்று ஓலம் பரமன் அருளால் பள்ளியில் நின்று ஓடி வருவான் போல,
அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அந்த மரத்தடியில் போய் உக்காந்துங்கிறவரை கூப்பிட்றாரு.
பள்ளியிலேருந்து ஓடி வரான் போல வந்தார்.
ஏங்க எங்கெல்லாம் தேடினேன் எனக்கு கிடைக்கல, இப்போ இங்கே வந்திருக்கிறீங்கன்னு என் மனைவி சொன்னாங்க, நீங்கள் வாங்க, இன்றைக்கி ஒரு சிவனடியாருக்காவது சாப்பாடு போட்டால் தாங்க நான் சாப்பிடுவேன். அப்படியா, நான் சாப்பிட்றது 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான், அந்த ஒரு நாள் இன்னைக்கு தான்.
கறி எல்லாம் சாப்பிடுவேன்.
இந்த 6 மாதத்தில் ஒரு நாள் நான் சாப்பிட்றது சாதாரண சாப்பாடு சாப்பிட மாட்டேன்.
கறி
ஆகையினால நான் பிள்ளைக்கறி தான் சாப்பிடுவேன்.
சாப்பிடுவேன். 5 வயசு பிள்ளை இருக்கிற பாருங்க, 5 வயசு குழந்தை
அதுவும் அந்த தாய் தகப்பனுக்கு ஒரே பிள்ளையாக தான் இருக்கணும். அந்த கறியை தான் நான் சமைச்சு அங்கே அம்மா அப்பா வருத்தப்படாமல் அதை கறியை அவங்க பிள்ளைய அறுத்து சமைச்சு எனக்கு அந்த தலை இலையில இன்னது இன்னதுன்னு பாகம் சொல்லி பரிமாறி சாப்பாடு போடணும் எனக்கு அப்படின்னுட்டு சொல்கிறார்.
படைங்க சொல்லி கொடுங்க குழந்தை.
சொல்லும்போது இவர் யோசிக்கிறார், எப்படி நம்ம செய்யறது அப்படின்னு.
அவர் ஒருத்தர்
சரி இருந்தோம் நான் செய்கிறேன், உங்களுக்கு நான் சாப்பாடு சமைச்சு வைக்கிறேன்னா. அப்படியா, உன்ன மாதிரி ஒரு ஆள் நான் பார்க்கவே இல்லையா, போய் சமை, நாங்கள் கரெக்டாக வந்து, ஐயா நீங்கள் கரெக்டாக வந்துடணும், நான் வந்துடுவோம் போயா, 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நான் சாப்பிட்றது, நான் வந்துடுவேன் நீ போ அப்படின்றார்.
நான் படிச்சுட்டு அந்த நாள் இதுதான், அந்த நாள் இதுதான்.
அப்போ அவர் வீட்டுக்கு வந்து மனைவி கிட்ட சொல்கிறார், என்னம்மா அவர் 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் உண்பாராம், அதுவும் பிள்ளைக்கறி தான் சாப்பிடுவாராம், நீ ஒரு வார்த்தை சொன்னீன்னா நாம் இப்படி செய்யலாம், எங்கே போய் தேடினா எந்த புள்ள கொடுப்பாங்க, தாய்க்கு ஒரு பிள்ளையாக தான் இருக்கணுமா, நம்ம சீராளனையே நாம் இது போல் பண்ணலாம் அப்படின்னு உடனே குழந்தைய பள்ளிக்கூடத்துலேருந்து கூட்டிகிட்டு வந்து அவ்வளோ அழகாக இருக்கிற அந்த குழந்தைய குளிப்பாட்டி எல்லாம் பவுடர் அடிச்சு பொட்டு வச்சு எல்லாம் மேக்கப்லாம் பண்ணிவிட்டு அந்த அம்மாவுக்கு அப்படியே கட்டி தழுவி முத்தம் என்னும் போல் இருந்தான்.
யாரும் கொடுக்க மாட்டாங்களே, அதுவும் அவங்களே அருமை நல்லா செய்யக்கூடாது.
பட்டா எச்சில் பட்டுடுமே, இறைவனுக்கு உகந்ததாச்சேன்னுட்டு அப்படியே மனசு இது பண்ணிக்கின்னு கண்ணா நீ படுத்துக்கடா, நாங்கள் எதை செஞ்சாலும் நீ ஒன்றும் வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லி குழந்தைய தலையை பிடிச்சி காலை பிடிச்சி அரிஞ்சு தலையை தூக்கி சந்தன தாதி வேலைக்காரி கையில் கொடுத்துட்டு, இது கறிக்கு உதவாதுமா, இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்டு எல்லாம் செய்கிறாங்களாம்.
வேலைக்காரன்
சமையெல்லாம் செய்து எல்லாத்தையும் அவரை கூப்பிட்டு பரிமாறணும்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்றாங்க.
பெரிய இலை தலை
இந்த நாளில் நம்ம என்ன பண்ணுவோம், இலையை ஊருக்கு முன்ன போட்டுட்டு எல்லாத்தையும் பரிமாறிட்டு போய் உக்காடுறோம். அந்த நாளில் அப்படி கிடையாது. அவங்க வந்து உக்காந்த பிறகு தான் இலை போடணும், அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா பரிமாறணும்.
தனியாக டேபிள்
அந்த மாதிரி அவர் வந்து வரவழைச்சி அவரை கூட்டின்னு வந்து உட்கார வச்சு அவருக்கு பாத பூஜைலாம் பண்ணி உட்கார வச்சு இலையை
முக்காலி மேலே மஞ்சள் துணி
போட்டு அந்த பரிமாறுறாங்க. இது காது, இது கை, இது கால், இது உறுப்பு, ஆனால் இது தலை இல்லை.
இது
எல்லா உடல் உறுப்புகளையும் சொன்ன உடனே தலை எங்கன்றார்.
தலை தவிர
ஐயோ நீங்கள் தலையெல்லாம் சாப்பிட மாட்டீங்கன்னுட்டு நாங்கள் தலையை தூக்கி போட்டோம். ஆஹா போச்சு, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற.
தலையை எடுத்து
ஐயோ நான் வேலைக்காரமா சொல்லுது, நான் சமைச்சு வச்சுட்டேன், தலைக்கறியும் சில பேர் சாப்பிட்டாலும் சாப்பிடுவாங்கன்னு நான் சமைச்சு வச்சுட்டேன், இந்தாங்க தலைக்கறி அப்படின்னு ஒன்று தலையும் வைக்கிறாங்க.
வேலைக்காரன்
சரி எல்லாம் பரிமாறிட்டீங்க, உங்கள் புள்ள இருப்பான் பாருங்க கூப்பிடுங்க, நான் புள்ள இல்லாத வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன், இருக்கிற புள்ளையும் அறுத்து போட சொல்லிட்டாரு, புள்ள இல்லாத சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாரு, புள்ளைய கூப்பிடுங்கன்னு உடனே எங்கள் புள்ள உதவ மாட்டாங்க அப்படின்ட்டு ஏதோ தாத்மா சொல்கிறாங்க.
சந்தன தாய் சாப்பிட மாட்டேன். ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நீங்கள் போய் வெளியே போய் கூப்பிடுங்க, உதவ மாட்டேன்.
அதெல்லாம் கேட்கல, நீங்கள் போய் வெளில போய் கூப்பிடுங்க, புள்ள எங்கே போய்க்கிறான்னு கூப்பிடுங்க அப்படின்னு உடனே இவர் போய் கூப்பிட்றாரு. சிறுதொண்ட நாயனார் போய் கூப்பிட்றாரு.
அவன் மனைவியும் போய் கூப்பிடுறாங்க.
சீராளா வாப்பா வாப்பான்னா வரல. அப்புறம் அந்த அம்மாவை போய் நீ கூப்பிடுமா அப்படின்னு உடனே, எப்பா சீராளா வாடா, உன்னை சிவனடியார் வந்திருக்கிறாரு, அவர் கூட சாப்பிட்றதுக்கு உன்னை கூப்பிட்றாரா அப்படின்ன உடனே குழந்தை துள்ளி குதிச்சு ஓடியாருது. ஓடியாந்தோடனே எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. ஆச்சரியப்பட்ட உள்ளே வந்து பார்த்தா ஆளை காணோம்.
இவருக்கான பைரவர்
வெளியில் வந்து அப்படியே அம்மாவோட வந்து காட்சி கொடுக்குறாரு.
ரிஷப வாகனத்தில்
என்ன என்ன இது, குடும்பத்தோடு வந்துட்டார்.
முருகர்
முருகர் அம்மா அப்பா எல்லாருமா வந்துட்டாங்க. வந்து காட்சி கொடுக்கும்போது சொல்கிறார்,
இல்லை, முருகர் விநாயகர் வரல, முருகரோட
அம்மா அப்பா புள்ள எல்லாரும் சகிதமாக குடும்பத்தோடு வந்துட்டாங்க.
அங்கே
வந்து காட்சி கொடுக்குறாங்க. அப்போ வந்து சொல்கிறார், எம்மா
நீங்கள் சிவனடியார் இல்லையா?
சிறுதொண்டம் பண்ண பணிக்கு நாங்கள் கணவன் மனைவியாக வந்துட்டோம், பிள்ளையோட இதுக்கு பிள்ளைய கூட்டின்னு வந்துட்டோம், ஆனால் உனக்கு ஈடாக காட்டுறதுக்கு என்கிட்ட யாருமே இல்லைம்மா, அப்படியே நீங்கள் எல்லாருமா மேலே வாங்க அப்படின்னுட்டு சொல்கிறார்.
தாதி சந்தன தாதியார் வாங்க
சொல்லும்போது அப்படி ஊறிச்சு போகுது.
அப்படி
எப்படி பாருங்க, அந்த வேலைக்காரமாக மட்டும் அந்த தலைக்கறியை சமைக்கலன்னா அன்னைக்கு அந்த சிவனடியார் மனம் ஒப்பி இருக்காது, தோஷமாயிட்டிருக்கும்.
சாப்பிட்டு தோஷம் ஆகிடும்.
நான் இல்லை, இது இல்லைன்னா நான் கையை வைக்க மாட்டேன் சாப்பாட்டிலன்றார். அப்போ இப்படியெல்லாம் ஒரு வற்புறுத்தி இதுக்கெல்லாம் அவங்க பணிகிறாங்களான்னு பார்த்து எவ்வளோ ஒரு சோதனை பாருங்க.
இந்த சோதனைக்கெல்லாம் பணிஞ்சு அவங்க பிள்ளையே அறுத்து சமைச்சு கொடுத்துட்டானேன்னும் போது அவர் அப்படி ஒரு புலங்காகிதம் அடைகிறாரு.
அடியார் எந்த அடியார் இது போல அதுபோல் நாயனார்லேயே சிறந்த
சிவபெருமான் பிள்ளையும் வர வச்சு நாயனார்கள்லே சிறுதொண்ட நாயனார் மாதிரி யாரும் இல்லை அப்படின்ற அளவுக்கு அவர் செய்துட்டார்.
அவர் சொல்கிற அளவுக்கு
பிள்ளையே கறி சமைச்சு கொடுத்துட்டார். ஒருத்தர் பொண்டாட்டியே கூட அமுச்சிடுவார். அந்த மாதிரி எல்லாம் இறைவனுக்காக அப்படி இறங்கி செஞ்சாங்க. நம்ம இப்போ அப்படியெல்லாம் செய்வானா? அன்றாட தெய்வத்துக்கு ஒரு, நம்மளை படைச்ச தெய்வத்துக்கு ஒரு பச்சிலை, ஒரு டம்ளர் தண்ணி, இதெல்லாம் கொண்டு வைக்கலாம். இப்போ வாங்க நம்ம கடைசி பாடலை பார்ப்போம். தெருவில் வந்து விழுந்து செய்ய மேனி கருங்குஞ்சி செழும் கஞ்சுத்து பைரவர் பைரவர் யாம் உய்ய அமுது செய்யாதே ஒளித்தது எங்கே என தேடி மையல் கொண்டு புறத்து அணைய மறைந்தார்.
எழும் கஞ்சிக்கு தேடி அணைய மறைந்த
அவர்தாம் மலை பயந்த தையலோடும்
சரவணத்தோடு தனையோடு தாமனைவார்.
சரவணத்து தனையனாரோடும் தாம் அணைவார்.
யாரு வந்துட்டாங்க முருகரோடு.
சிவபெருமானும் பார்வதியும் முருகரும் எல்லாருமா வந்து விடை மேலே காட்சி கொடுக்குறாங்க.
முருகரும் தனி விடை
தனி வெள் விடை மேல் நெடும் விசும்பில் தலைவர் பூதகணநாதர் முனிவர் அமரர் விஞ்ஞயர்கள் முதலாய் உள்ளோர் போற்றி இசைப்ப இனிய கரியும் திரு அமுதும் அமைத்தார்.
நாதர் உள்ளோர் போற்றி
காண எழுந்து அருளி பணிவெண் திங்கள் முடி துளங்க பரந்த கருணை நோக்கு அளித்தார்.
பணிவெண் திங்கள் பரந்த கருணை நோக்க அளித்தார்.
அன்பின் வென்ற தொண்டர் அவர்க்கு அமைந்த மனைவியார் மைந்தர் முன்பும் தோன்றும் பெருவாழ்வை முழுதும் கண்டு பரவசமாய் என்பும் மனமும் கரைந்து உருக விழுந்தார் எழுந்தார் ஏத்தினார்.
பெருவாழ்வை கண்டு எழுந்தார் ஏந்தினார்.
பின்பு பரமர் தகுதியினால் பெரியோர் அவருக்கு அருள் புரிவார்.
பின்பு பெரியோர் அவருக்கு
கொன்றை வேணியார் தாமும் பாகம் கொண்ட குலக்கொடியும் வென்றி நெடுவேல் மைந்தரும் தம் விரை பூங்கமலச் சேவடி கீழ் நின்ற தொண்டர் மனைவியார் நீடு மகனார் தாதியார் என்றும் பிரியாதே இறைஞ்சி இருக்க உடன் கொண்டு ஏகினார்.
நின்று தொண்டர் கொண்டு
ஆறு முடிமேல் அணிந்தவர்க்கு அடியார் என்று கரி அமுதா ஊரா இலாது தனி புதல்வன் தன்னை அறிந்து அங்கு அமுது ஊட்ட பேறு பெற்றார்.
அப்படியே பெற்றார் கொண்டு பிற உயிர்கள்
சேவடிகள் தலைமேல் கொண்டு பிற உயிர்கள் வேறு கழற்றி அறிவார் தம் பெருமை தொகுது விளம்புவோம் அப்படின்னு அருமையாக சொல்கிறார் பாருங்க.
அறிவார்த்தம் விளம்புவோம்.
என்ன செஞ்சார்?
நாயனார்
சிவபெருமானுடைய மனம் கோணாம வந்தது சிவபெருமான்னு அவருக்கு தெரியாது. ஒரு அடியார் சாப்பாடு கேட்டார், அவர் 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் சாப்பிடுவார்.
அடியார் சாப்பிடுவார்.
அவருடைய மனம் கோணாமல் நான் நடந்துக்கிறேன், நான் வச்சுங்கிறது ஒரு பிள்ளையா இருந்தாலும் அவர் பிள்ளைக்கறி கேட்டுட்டாருன்னுட்டு அரிஞ்சு கறி சமைச்சு அந்த அம்மா அதுக்கு மேலே மனம் கோணாமல் அது எல்லாத்தையும் அது வேற கணவன் பிடிக்க மனைவி அரியன்னுட்டு அறிஞ்சு எல்லாத்தையும் சமைச்சது இல்லாமல் உடல் உறுப்புகளை எல்லாம் சொல்லி பரிமாறணும்.
சிரிச்சுனே
எந்த தாயால் ஒரு உடல் உறுப்பை சொல்லி பரிமாற முடியும்? இது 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 குடல் பாகம், இது கண் பாகம், இது காது, இது தலைன்னு எங்க சொல்ல முடியுமா?
கை
அந்த அம்மா பொறுத்து அந்த கணவனுக்கேற்ற மனைவி அந்த அந்த அவங்களுக்கேற்ற சந்தன தாதின்ற வேலைக்காரி அம்மா, அந்த அம்மா மட்டும் அந்த தலைக்கறியை சமைக்கல்னா முழுமை பெறாமல் போயிருக்கும்.
வேலைக்காரி
அந்த உடல் உறுப்புகள்லாம் ஒன்றாகி சீராளம் எழுந்து ஓடி வந்தான். சிவபெருமானுடைய திருவருள் எப்படி பாருங்க, எவ்வளோ இறங்கி சோதிக்கிறார் பாருங்க. அந்த சோதிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா, ஏன்னா நாம் அந்த அளவுக்கு நம்மளை உயர்த்தி காட்ட போறாரு. ஆனால் அந்த சோதனை தாங்கக்கூடிய சக்தி நம்மளுக்கு கிடையாது. அதெல்லாம் அந்த சக்தியை அவர் தான் தரணும். அந்த மன வைராக்கியத்தையும் அவங்களுக்கு தந்து அதை பிள்ளைய கறி சமைச்சு பரிமாறி எல்லாரும் நல்ல அருள் பெற்றாங்க. சிவபெருமானும் பார்வதியும் முருகரும் பூதகணங்களும் சிவகணங்களும் எல்லாம் வந்து வாத்தியங்கள்லாம் இசைக்க, எப்பா உங்களுக்கு ஈடாக எங்களுக்கு தொண்டு செஞ்சவங்க யாரும் இல்லைப்பா, நீ அப்படியே அந்த தொண்டர் ஆயிட்ட, நீங்கள் 4 பேரும் அப்படியே மேலே வாங்க அப்படின்னு கூப்பிட்டாராம்.
எல்லாம் 33 கோடி தேவர்களும் வந்து அப்படியே எடுத்துன்னு போகிறாங்க. யாரும் கிடையாதுன்னு நீ அப்படியே வாங்க எடுத்துன்னு போயிட்டார்.
அப்படியே போனாங்களாம், மேலே கைலாயம் போனாங்களாம். அந்த மாதிரி சிறுதொண்ட நாயனாருடைய பெருமையை சொல்ல நமக்கு எனக்கு அவ்வளோ தகுதி கிடையாது. இருந்தாலும் என் பெருமானுடைய திருவருள் என்னையும் ஒரு பொருளாக்கி நாச்சிமிகை ஏற்றுவித்த என் பெருமானுடைய திருவடியை வணங்கி, சேக்கிழ என் பெருமானுடைய திருவடியை வணங்கி இந்த பாடல் பகுதியோடு இந்த கதையை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன்.
திருவருளால
இதை கேட்டு அனைவரும் சிறப்படையணும், சீர்பெறணும். சிறுதொண்ட நாயனாருடைய திருவருளை பெற்று சிவபெருமானுடைய அருளையும் பெற்று நம்ம குடும்பமும் குழந்தைங்களும் நல்லபடியாக வாழணும்னு.
திருவற்று அருளை பெறணும்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெறும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.